கரூரில் நடிகர் மற்றும் தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் நிறைய உயிரிழப்பு நடந்திருக்கு. இதை பற்றி ஊடகங்கள் நிறைய பேசி வருது. யார் காரணம், யார் மேலே யார் பழிய போடலாம் அப்படின்னு ஒரு ஒருத்தரும் பழி போட்டுட்ருக்காங்க. எல்லாருக்குமே அதில் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. குறிப்பாக எல்லாத்துக்கும் காரணம் மக்கள் தான் நான் சொல்லுவேன். நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எதற்காக இப்படி சினிமா மோகம் கொண்டு இருக்கிறாங்க, ஒரு சினிமா நடிகரை பார்க்கறதுக்கு ஏன் இப்படி உயிரை பணைய வைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை. என்னைக்கு எல்லாரும் திருந்துவாங்களோ? சினிமாக்காரங்களும் நம்மளை போல சாதாரண மனிதர்கள் தான். அவங்களுக்கு தொழில் சினிமா, அதில் என்ன வசனம் கொடுக்குறாங்களோ அதை பேசுகிறாங்க, என்ன செய்ய சொல்கிறாங்களோ அதை செய்கிறாங்க. அதை வந்து நம்ம பார்க்குறோம், காசு கொடுத்து என்டர்டெயின் பண்ணுறோம். அவ்வளவுதான், அவ்வளவுதான் சினிமாக்காரங்களுக்கும் மக்களுக்கும் உள்ள தொடர்பு. புரியுதா? குழந்தைங்க ஏங்க, பெத்தவங்க நீங்கள் போய் பேர் வைக்காம யாரோ பேர் வைக்கிறதுல என்னங்க உங்களுக்கு அவ்வளோ ஒரு பெருமை? உங்களை விட யாருங்க அந்த பிள்ளைக்கு பேர் வைக்க முடியும்? சின்ன சின்ன 9 வயசு குழந்தைங்க அந்த காணோம் காணோன்னு சொல்லிட்டு அத்தனை பேர் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நம்மெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை பெற்று வளர்த்துட்ருக்கோம். இப்படி போய் பலி கொடுக்கறதுக்கா, காணடிக்கிறதுக்கா, உயிர் பலி கொடுக்கறதுக்கா? அப்படி என்னங்க அந்த சினிமாக்காரங்கள்ட்ட இருக்கு? உண்மையிலேயே நான் எவ்வளவோ பேசியிருக்கேன். இந்த சினிமாக்காரங்களை நீங்கள் ரொம்ப தூக்கி கொண்டாடாதீங்க கொண்டாடாதீங்க, இளைஞர்களே மோகத்திலிருந்து வெளியில் வாங்கன்னு நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஆனால் இது உண்மையிலேயே எனக்கு கோபமாக இருக்குது. நம்ம உயிரை பணைய வச்சு அப்படி என்னங்க அதில் என்னங்க இருக்குது அந்த ஆளுகிட்ட? அவர் நல்ல மனிதர் தான், நல்லா நடிக்கிறார் தான், நிறைய பேருக்கு பிடிக்கும் தான். அதுக்குன்னு எப்படியாங்க? எனக்கு என்னமோ சாதாரணமாக இருங்க, நல்லா புத்தியை பயன்படுத்துங்க, பகுத்தறிவை பயன்படுத்துங்க, உங்களை நீங்கள் மதித்து பழகுங்க. உங்களை விட யாரும் தாழ்ந்தவங்களும் கிடையாது, உயர்ந்தவங்களும் கிடையாது அப்படின்னு நம்புங்க. அப்படி என்னங்க அவர் உயர்வு உங்களை விட? நீங்களே ஒரு நம்ம யார் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விஐபியாக நம்ம நினச்சி நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேங்க. அவங்க வந்தாங்கன்னா ரோட்டில் ஏதாவது பேசிட்டு போனாங்கன்னா மைக்கு காது கேட்டுச்சுன்னா கேட்கலாம், அப்படி இல்லைன்னா டிவியில் போடுறாங்க பார்க்கலாம். எவ்வளோ ஊடகங்கள் இருக்குது இப்போ, அதிலெல்லாம் பார்க்கலாம் இல்லை.
அதை விட்டுட்டு நான் மக்களை மட்டும்தான் நான் குறை சொல்லுவேன். அரசாங்கமோ விஜயோ எனக்கு அவங்களெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா பாதிக்கப்படுறது மக்கள் தான், நம்ம தான் உஷாராக இருக்கணும். அவங்க பாதுகாப்பு கொடுக்கல, இவங்க பாதுகாப்பு கொடுக்கல, அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்கெல்லாம் அவங்க வாழறதுக்காக. நமக்கான பாதுகாப்பை நம்ம தானே தேடிக்கணும். மூச்சுட முடியுதா? அந்த பார்க்குறீங்கல்ல, கூட்ட நெரிசலாக இருக்கணும், கிளம்பி வீட்டுக்கு போக வேண்டியது தானே. அப்படி என்ன அப்படி போய் பார்க்கணும்? முடியல. இன்னைக்கு நான் கொட்டிட்டேன். நீங்கள் எல்லாரும் என்னை திட்டினாலும் சரி, இதான் உண்மை. யதார்த்தத்தை புரிஞ்சு எல்லாரும் நடந்துக்குங்க. அப்பதான் நமக்கு நல்லது. நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்க பசங்க பழகும்.